உலக சிறுநீரக தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் மற்றும் தொற்றுகள் மற்றும் அவற்றை தடுப்பதற்கான வழிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த வருடம் கொண்டாடப்படுகிறது. சிறுநீரகத்தை பாதிக்கும் காரணிகளில் முக்கியமானவை வாழ்க்கை முறை காரணிகள். அனுதினமும் நாம் செய்யும் தவறுகளில் முக்கியமானவை எவையெல்லாம் சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது என்பதை விளக்குகிறார் Doctor N. Raghavan is a senior consultant, Uro Oncology at Apollo Cancer Centre, Chennai. சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக கணிசமாக பாதிக்கிறது. சிறுநீரக நோய் முன்னேற்றம், இதய பிரச்சனைகள், டயாலிசிஸ் அல்லது மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இதனால் நாளடைவில் சிறுநீரக புற்றுநோய் உருவாகும் அபாயம் அதிகம். புகைப்பழக்கம் இரத்த நாளங்களை சேதப்படுத்துவதன் மூலம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. ஏற்கனவே சிறுநீரக நிலைகளின் முன்னேற்றத்தை துரிதப்படுத்தி சிறுநீரக நோய் அபாயத்தை அதிகரிக்க செய்கிறது. என்ன செய்வது? புகைப்பழக்கம் தவிர்ப்பதன் மூலம் மட்டுமே உங்கள் உடல் உறுப்புகளை பாதுகாக்க முடியும். புகைப்பழக்கத்தை தவிர்க்க முடியாதவர்கள் தேவையெனில் நிபுணரின் ஆலோசனை பெறுவது அவசியம். நூ தினமும் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவுகளில் இருக்கும் உப்பு மிதமாக இருக்க வேண்டும். இன்று சோடியம் அதிகம் கொண்ட உணவுகள் பலருக்கும் விருப்பமான உணவாக உள்ளன. சிறுநீரகங்கள் உடலில் சோடியம் மற்றும் பொட்டாசியம் இரண்டையும் சம அளவில் கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் கழிவுப் பொருள்களை அகற்றுவதில் சீராக செயல்பட முடியும். நீங்கள் அதிக உப்பு உட்கொள்ளும் போது சோடியம் பொட்டாசியம் சமநிலை மாறலாம். இது சிறுநீர் செயல்பாட்டை குறைக்கும். இதனால் சிறுநீரகங்கள் அதிகமாக உழைத்து சோர்வடைந்து இறுதியில் சிறுநீரக நோய்க்கு ஆளாகலாம். என்ன செய்வது? நாம் எடுத்துக்கொள்ளும் உணவுகளிலேயே சோடியம் நமக்கு கிடைக்கிறது. அதோடு நாள் ஒன்றுக்கு சிறுநீரகம் தொடர்பான நோய் அல்லாதவர்கள் இரண்டாயிரத்து முன்னூறு மிகி அளவுக்கு மேல் எடுக்கக்கூடாது. பாக்கெட் உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் தவிர்க்க வேண்டும்.